Lyca productions Bhaskaran தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன், ஃபகத் ஃபாசில், ராணா நடிப்பில் டிஜே ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் அக்டோபர் 10 முதல் உலகமெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில். வேட்டையனின் வேட்டைக்கு ரெடியா?
8ஆம் தேதி கடைபிடிக்கப்படுகிறது. இந்நாளில் ஒவ்வொரு ஆண்டும் விமானப்படை வீரர்கள் சாகச நிகழ்ச்சிகளை இந்திய பயணத்தில் நடத்துவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு அக்டோபர் 6ஆம் தேதியான இன்றும் வருகின்ற 8ஆம் தேதியில் சென்னை மெரினா கடற்கரை மற்றும் தாம்பரத்தில் இந்திய விமானப்படை வீரர்கள் சாகச நடைபெற இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் பெங்களூரு, அரக்கோணம், சூலூர், தாம்பரம் விமானப்படை தளத்தில் இருக்கும் போர்ப்படை விமானங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. சுமார் 72 போர்ப்படை விமானங்கள் இந்த சாகச நிகழ்ச்சியில் ஈடுபட்டு தனது சாகச நிகழ்ச்சி இருக்கின்றனர். இன்று மெரினா கடற்கரையில் நடைபெற்ற இந்த சாகச நிகழ்ச்சியில் சுமார் லட்சக்கணக்கான மக்கள் ஈடுபட்டு இதனை பார்வையிட்டனர். இந்தியாவில் அதிவேகத்தில் செல்லக்கூடிய விமானங்களான ரபேல் விமானம் மற்றும் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட தேஜஸ் உள்ளிட்ட பல்வேறு விமானங்கள் என அதிநவீன விமானங்கள் முதல் பாரம்பரிய விமானங்கள் வரை பலவிதமான வான்வழி சாகசங்கள் தற்போது நடத்தி காட்டியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து இந்தியாவில் சிறந்த சாகசம் நிகழ்த்தும் சாரதி ஹெலிகாப்டர் குழுவினரும் அதே போன்று சூரிய கிரண் விமான குழுவினரும் வானில் பறந்து மூவர்ண கொடிகளை உருவாக்கியும் சென்னை மெரினா கடற்கரை சாகசம் செய்து வருகிறார். அது இல்லாமல் இதய வடிவில் வடிவங்கள் அமைத்தும் சாகசம் ஈடுபட்டிருந்தனர். குறிப்பாக இந்த நிகழ்ச்சியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர்கள் துரைமுருகன், பொன்முடி, தங்கம் தென்னரசு, சேகர்பாபு, மா சுப்பிரமணியன், TRB ராஜா, நாடாளுமன்ற உறுப்பினர் ஜான்குமாரன், மேயர் பிரியா உள்ளிட்டவர்கள் இதில் கலந்து கொண்டு இந்த வான் சாகச நிகழ்ச்சியை கண்டுகளித்தனர். மேலும் வான் சாகச நிகழ்ச்சியானது சென்னையில் 26 ஆண்டுக்கு பிறகு நடைபெறுவதால் மக்கள் அதன் நேரில் கண்டுபிடித்து தற்போது வருகின்றனர். குறிப்பாக பாதுகாப்பு கருதி இந்த கடற்கரையில் சுமார் 8000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார். வெயில் நேரம் என்பதால் வானில் பார்க்க முடியாத காரணத்தால் LED திரையரங்கம் அமைக்கப்பட்டு மக்களுக்கு அது காட்சிப்படுத்தப்பட்டு வருகின்றது. அது மட்டுமல்லாமல் பொதுமக்கள் மற்றும் விஐபி என தனித்தனியே இடங்கள் அமைக்கப்பட்டு அனைவரும் இதில் கண்டுகளித்தனர். குறிப்பாக இந்த நிகழ்ச்சியில் சுமார் 72 பேர் விமானங்கள் கலந்து கொண்டு தங்களது சாகச நிகழ்ச்சியை பொதுமக்களுக்கு நிகழ்த்தி காட்டுகின்றனர். கடற்கரையில் கூடிய பொதுமக்கள் கையில் கொடிகளை ஏந்தியபடி தற்போது நடைபெற்ற இந்த வான் சாகச நிகழ்ச்சியை கண்டுபிடித்து ரசித்தனர். அது மட்டுமல்லாமல் மெரினாவில் நடைபெற்று வரும் இந்த வான் சாகச நிகழ்ச்சிகளை பார்வையிட பொதுமக்கள் அதிக வருவதால் மெரினா செல்லக்கூடிய பெரும்பான்மை இடங்கள் தற்போது சாலை போக்குவரத்து ஏற்பட்டு இருக்கிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த சாலையை பொறுத்தவரை அந்த குறிப்பிட்ட அடையாள அட்டை வைத்தால் மட்டுமே போலீசார் அவர்கள் அனுமதிக்கிறார். இதனால் பெரும்பாலான சாலைகளில் பாதுகாப்பு ஏற்பாடு இல்லாமல் ஓரளவுக்கு கூட்டங்கள் காணப்பட்டிருந்தது. அது மட்டுமல்லாமல் தற்போது முடிந்திருக்கக்கூடிய இந்த வான்வழி சாகச நிகழ்ச்சிகளை லைன்ஸ் ஆஃப் புக் ஆஃப் ரெக்கார்டில் இடம்பெற்றிருப்பதாகவும் தற்போது தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கிருஷ்ணவேணி.
சுகந்தகுமார், இந்த நிகழ்ச்சியில யார் யார் கலந்துகிட்டாங்க, என்ன நோக்கத்திற்காக இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டது?
கிருஷ்ணவேணி, அதாவது இந்திய விமானப்படை ஆண்டு தினம் வருட வருடம் கடைபிடிக்கப்படும். அந்த வகையில் துணைப்பிரதமர் ஆண்டு தினத்தை ஒட்டி டெல்லியில் இந்த வான் சாகச நிகழ்ச்சி நடைபெறும். அந்த வகையில் சென்னையில் இது நடத்தலாம் என திட்டமிட்டு இதற்கூடிய பொதுமக்களுக்கு சென்னை, அதாவது நம்ம போர்ப்படையில் என்னென்ன விமானம் இருக்கின்றன, அது என்னென்ன சாகசங்களை மேற்கொள்ளும் என்பது பொதுமக்களுக்கு தெரியும் வண்ணம் இதில் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் முப்படை தளபதிகளும் வீரர்களும் அதனுடைய தலைவர்களும் இதில் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்திருக்கிறார். கிருஷ்ணவேணி.
Suganthakumar, இந்த நிகழ்ச்சியை பார்க்க வந்த பொதுமக்களோட வரவேற்பு எந்த அளவுக்கு இருக்குது? மக்கள் எந்த அளவுக்கு கண்டு ரசிச்சாங்க?
நிச்சயமாக கிருஷ்ணவேணி, அதாவது பொதுமக்கள் வந்து அடையாள அட்டை உள்ளவர்களே மெரினா கடற்கரையில் அனுமதித்திருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் காலை 9 மணிக்குள்ளாகவே பொதுமக்கள் அனைவரும் காமராஜர் சாலை வழியாக மெரினா கடற்கரையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள். அதற்கு பிறகு கூட்டம் அவர்களுக்கு கட்டுப்படுத்த முடியாத நிலையில் மெரினா கடற்கரை சுற்றியுள்ள காமராஜர் சாலை, ராஜாஜி அந்த ராதாகிருஷ்ணன் சாலை உள்ளிட்ட பகுதிகளில் கடும் போக்குவரத்து ஏற்பட்டதால் பொதுமக்கள், அதாவது திருவல்லிக்கேணி, சேப்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் அவர்கள் சொந்த வீட்டிலேயே மொட்டை மாடி ஏறி நின்று இந்த வாகன சாலை மீது கண்டுகளித்தனர். அதாவது போக்குவரத்து துறை சார்பாக தங்களுக்கு பொதுவான பாதை அமைத்து புனர்பணி செய்திருந்தால் நாங்கள் நேரடியாக மெரினா கடற்கரை சென்று ரசித்திருப்போம் என்றும், அது மட்டுமல்லாமல் இந்த வான் சாகச நிகழ்ச்சியானது மெரினாவில் அதாவது சென்னையில் நடைபெற்று எங்களுக்கு பெரிய பெரிய விஷயமாக இருப்பதாகவும் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் நிகழ்ச்சியை கண்டுபிடித்தோம் என்றும் தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வருகிறார் கிருஷ்ணவேணி.
நிகழ்ச்சியில கூட்ட நெரிசல் எப்படி இருந்துச்சு? கூட்ட நெரிசல்ல சிலருக்கு மயக்கம் ஏற்பட்டுச்சுன்னு சொல்றாங்களா, அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை சுகந்தகுமார்?
நிச்சயமாக கிருஷ்ணவேணி, அதாவது கூட்ட இன்றைய நாள் பொறுத்தவரை வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்து வருகிறது. மெரினா கடற்கரை பொறுத்தவரை கண்டுபிடிக்கலாம் என காலையிலிருந்து வானிலையை விட தற்போது வெயில் என்பது அதிகமாக தான் இருக்கிறது. அதன் காரணமாகவே வயதானவர்கள் பார்க்க சென்றவர்கள், வயதானவர்கள் இளைஞர்கள் என்று சென்றவர்கள் குடிக்க அந்த நீர் இல்லாத காரணத்தால் வெயிலின் தாக்கம் அதிகம். ஒரு சிலர் அவர்கள் மயக்கமடைந்து அருகில் மருத்துவமனைக்கும் அவர் அழைத்து சென்றிருக்கிறார்கள். தகவல் வெளியாக இருக்கிறது. கிருஷ்ணவேணி.
இந்த சாகச நிகழ்ச்சியில மக்களை கவர்ந்த விஷயம் என்னமா இருக்குது? எந்த மாதிரியான விஷயங்கள் வானில் சாகசமா பறக்கப்பட்டது?
நிச்சயமாக கிருஷ்ணவேணி, அதாவது 72 விமானங்கள் வானில் நின்று சாகச வட்டமிட்டு காட்டியிருந்தன. அதில் ஒவ்வொரு விமானங்களும் தங்களது பொறுத்தவரையில் அவரது விமானத்தில் இருந்து போர் விமானத்தில் கீழே இறங்கி வீரர்களை கயிறு மூலம் ஏறி வீரர்களை காப்பாற்றி போடவும், அது மட்டுமல்லாமல் பாதுகாப்பு கருதி வானில் வட்டமிடுவதும், அதாவது இதே வடிவில் 2-3 போர் விமானங்கள் ஒன்றாக இருந்து இதே வடிவில் வானில் வட்டமிட்டு தரவும், குறிப்பாக மூவர்ண கொடிகள் ஒரு 5-6 விமானங்கள் ஒன்றாக இருந்து மூவர்ண கொடிகள் வானில் இருப்பதும் பாராசூட் எனப்படும் பாராசூட் மூலமாகவும் அவர்கள் கீழே இறங்குவது, மூவர்ண கொடிகள் இடுவது, 2 போர் விமானங்கள் ஒன்றுக்கொன்று மோதிக்கொள்வது போலவும் பல்வேறு வகையான சாகசங்களை அவர்கள் தற்போது வானில் சிறகடித்து காட்டுகிறார்கள். இந்த மெரினா கடற்கரை பொறுத்தவரை இந்த மக்கள் கூட்டத்தை காட்டிலும், அதாவது திருவிழா காலங்களில் கூடும் கூட்டத்தை போல மக்கள் லட்சக்கணக்கான மக்கள் இதில் கூடுகின்றனர். அனைவரும் அவரை வானில் காண்பிக்கப்பட்ட போர் விமான சாகச நிகழ்ச்சி கண்டுகளிப்பதாக அவர்கள் தெரிவிக்கின்றனர். கிருஷ்ணவேணி.
இந்த சாகச நிகழ்ச்சி லிம்கா புத்தகத்துல, வேர்ல்ட் ரெக்கார்டு புத்தகத்துல இடம்பெற்றிருக்கு. அதை பற்றி சில விஷயங்களை சொல்லுங்க.
நிச்சயமாக கிருஷ்ணவேணி, அதாவது இந்த நிகழ்ச்சிக்கு முன்பாக சுமார் 15 லட்சம் மக்கள் கூடுவார்கள் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அது ஏதோ வகையில் கின்னஸ் ரெக்கார்டு படைக்கும் என ஏற்கனவே தெரிவித்திருந்தது. அந்த வகையில் தற்போது லட்சக்கணக்கான மக்கள் கூடியிருப்பதை முன்னிட்டு லிம்கா புக் ஆஃப் ரெக்கார்டு இடம்பெற்றிருப்பதாகவும் தற்போது தகவல் வெளியாகி இருக்கிறது. கிருஷ்ணவேணி.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி சுகந்தகுமார். லிம்கா சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள சென்னை மெரினா விமான சாகச நிகழ்ச்சி. விமான சாகச நிகழ்ச்சியை காண சுமார் 10 லட்சத்திற்கும் மேலானோர் குவிந்து உள்ளனர் சென்னை மெரினா கடற்கரையில். உலகிலேயே அதிக மக்கள் பங்கேற்ற ராணுவ நிகழ்ச்சி என்ற சாதனையை படைக்கப் போகிறது விமான சாகச நிகழ்ச்சி. மெரினா விமான சாகச நிகழ்ச்சி லிம்கா சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. லிம்கா சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றது சென்னை மெரினா சாகச விமான நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில 10 லட்சத்திற்கும் மேலானோர் கலந்து கொண்டனர். சென்னை மெரினாவில் தற்போது நடந்திருக்கும் விமான சாகச நிகழ்ச்சி தற்போது நிறைவு பெற்றிருக்கிறது.
நண்பன் என்றார்.